ஒரு மறைந்தவர், அவர் முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு ஆனவர், தியாகம் பண்ணிக்கிறாரு. வெறும் இம்மானுவேல் சேகரன், இம்மா தியாகி இம்மானுவேல் சேகரன் சொன்னா இவங்களுக்கு இந்த கலெக்டருக்கும் இந்த இவங்களுக்கு எல்லாம் குறைஞ்சு போச்சா? இதுக்கு எதுக்கு நீ அப்போ நீங்க உள்ளூர வந்து இதுதான், இதுக்கு பேர் தாங்க ஜாதி உணர்வுன்னு சொல்றது. தியாகின்னு சொன்னா என்ன குறைஞ்சு போச்சு இந்த மாவட்ட ஆட்சியருக்கு? வெறும் இம்மானுவேல் சேகரன் மட்டும் போடுற நீங்க இந்த கலெக்டர் வந்து அவன் பேர் சொல்லி நாங்க அழைக்க- அழைக்கலாமா? அப்ப இந்த கலெக்டர்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்க? வெறும் இம்மானுவேல் சேகரன் இம்மானுவேல் சேகரனா லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் மக்கள் வந்து தியாகி இம்மானுவேல் சேகரன் சொல்றாங்க. அது ஏன் அவங்க சொல்லாம இருக்கிறாங்க? அப்ப இதுக்கு பேர் தான் ஜாதி உணர்வுகள்னு சொல்றது. அப்ப ஆன்டி தலித் சைக், இதெல்லாம் நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். நீங்க இனிமேல் தியாகி இமானுவேல் சேகரனார் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியரோ இந்த அரசோ பயன்படுத்தல அப்படின்னு சொன்னால் கடுமையான விளைவுகள் ஏற்படுது. என்ன விளைவுன்னு சொல்ல மாட்டோம். எந்த இடத்துலயாவது அது மாதிரி வந்தா இனிமேல் பயன்படுத்தி பாருங்க, அப்புறம் நாங்க என்னன்னு காட்டுறோம். நாங்க நீங்க இதை ஒ- ஒ- இந்த- இந்த நாட்டினுடைய மூத்த குடிமக்களை, இந்த மண்ணினுடைய மக்களை, இந்த மொழி மக்களை நீங்கள் அவமானப்படுத்துறது தான் அதனுடைய நோக்கம். இப்படி மற்ற ச- தலைவர்களுக்கு நீங்க பயன்படுத்துவீங்களா? நீங்க ஏன் தியாகி இமானுவேல் சே- தியாகி வந்து ஒருமையில் நீங்க அழைக்கிற, வாடா போடான்னு அழைக்கிறதுக்கு பதிலா நீங்க இப்படி அழைக்கிறீங்க. நீங்க ஆ, பாருங்க, கலெக்டர் வந்து ஒரு ஒரு ப- ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு முதல்ல கொடுத்துக்கிறாரு பாருங்க. ஆ, வெறும் இமானுவேல் சேகரன், ஆறு இது இமானுவேல் சேகரன். ஏன் இந்த மாதிரி உங்களுடைய கெட்ட எண்ணம் வருது, தவறான எண்ணங்கள் வருது உங்களுக்கு? அதிகாரிகள் யார் தியாக, ஒரு தியாகி லட்சக்கணக்கான மக்கள் போற்றக்கூடிய ஒரு மாவீரர், அந்த மாவீரரை எப்படி கண்ணியப்படுத்தணுமோ கண்ணியப்படுத்தணும். That is most important.